இன்னைக்கு இவர் திருமா அவர்கள் ட்வீட் போட்டிருக்காரு அதிசயமா, இது வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குற்றங்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் நம்ம சமுதாயத்துல ரொம்ப அதிகரிச்சிட்டு இருக்கு, நாளுக்கு நாள் அதிகரிச்சிட்டு இருக்கு. நம்பர்ஸோட போட்டு பீகார்ல பூரண மது விலக்கு கொண்டு வந்ததுனால அங்க வந்து நிறைய சமுதாய சீர்கேடுகள்லாம் இப்ப கம்மியாயிருக்கு. ஆனா தமிழகத்துல ஏன் நீங்க இன்னும் மதுவை கண்ட்ரோல் பண்ணல, ஏன் இன்னும் பூரண மது விலக்கு ஏன் இன்னும் கொண்டு வரல அப்படின்னு இவ்வளோ வருஷம் கழிச்சு உங்க ஆட்சியோட ஜோலியே முடியிற சமயத்துல திருமா அவர்களே இப்பயாவது வாயை திறந்தீங்களே. இதுல இவர் கார்த்தி சிதம்பரம் அவரும் ட்வீட் போட்டிருக்காரு இதை பத்தி. அதாவது இந்த திமுகவோட கொடுங்கோல் கூட்டணியில எந்த அளவுக்கு அவங்க நசுக்கப்பட்டாங்க ஒடுங்கப்பட்டாங்கன்றது இந்த விஷயத்துல வெட்ட வெளிச்சமா வந்துருச்சு. ஏன்னா இவ்வளோ நாள் அவங்களால வாயை திறந்து ஒரு விஷயம் கூட பேச முடியல. ஆனா இன்னைக்குதான் ஒவ்வொருத்தரா பேசுறதுக்கான தைரியமே வந்திருக்கு. ஒரு தலைவர், ஒரு கட்சியோட தலைவருக்கே திருமா அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் சிறுத்தைகள் சிறுத்தைகள்னு சீறிட்டு இருக்கவரு இன்னி வரைக்கும் எலி குஞ்சா பதுங்கிட்டு இன்னைக்குதான் ரியல் சிறுத்தையா கொஞ்சமா தலையை வெளியில காட்டுறாரு.